NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் மூலமாக பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் ரொம்ப பொறுமையாக நிதானமாக செயல்படணும், என்னென்ன விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்காமலே அல்லது எதிர்பார்த்த விஷயங்கள் எப்படி கிடைக்கும் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோச்சார கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு மாத பலன்கள் எடுத்துக்கிட்டாலே தமிழ் மாத பலன்களில் முதன்மையாக எடுத்துக்கொள்வது சூரியனை தான் எடுத்துக்கிறோம். அப்படி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒன்றாம் தேதி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் துவக்கத்திலிருந்து பதினாறாம் தேதி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையும் சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடகத்தில் இருப்பார். பதினேழாம் தேதிக்கு மேலே சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே, தன்னுடைய ராசிக்குள்ளே சிம்ம ராசிக்குள்ளே சூரிய பகவான் நுழைந்து விடுவார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் கடக ராசியிலும், அதேபோல் செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் வக்ர நிலையில், சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிலையில் நம்மளுடைய மீன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மா மாதம் துவக்கத்தில் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் கிட்டத்தட்ட இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்திலும், இருபத்தொன்னாம் தேதிக்கு மேலே சுக்கிர பகவான் புதனோடு இணைந்த சுக்கிரனாக கடக ராசிக்குள்ளே செயல்படுவார் என்று பார்க்கிறோம். அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கான பலன்கள் எந்த அளவுக்கு கொடுக்கின்றன, இந்த பலன்களில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும், எந்த அளவுக்கு எத்தனை சதவீதம் நன்மை கிடைக்கும் அப்படின்னா, குறைந்தது இருபது சதவீதம் கோச்சார பலன்களில் உங்களுடைய எதிர்கால நன்மைகளையோ அல்லது கவனங்கிற விஷயத்தையோ நீங்கள் நிலைநிறுத்தி கொள்ளலாம். இந்த இருபது சதவீதத்துக்குரிய செயல்பாடு தன்மை என்னங்கிறத நம்ம முழுமையாக பார்ப்போம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலனுக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்படுகின்ற நன்மைகள் என்ன, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத செயல்பாடை கிரகங்கள் உணர்த்துகிறது என்பது பார்ப்போம். அதாவது மகர ராசியில் ஒரு மிகப்பெரிய சிறப்பு உண்டுங்க. எப்படி மிதுன ராசிக்கு ஒரு சிறப்பு உண்டோ அதே போல தான் மகர ராசிக்குன்னு ஒரு சிறப்பு உண்டு.
அதாவது திரு என்று அழைக்கக்கூடிய, அதாவது ஒரு உயர் மரியாதையுடன் அழைப்போம் பார்த்தீங்களா, அந்த திரு, அந்த திரு என்று அழைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நட்சத்திரம் இருக்கிற ராசி நம்முடைய மகர ராசி, திருவோண நட்சத்திரம். அப்போ மகர ராசிக்காரங்களை இயற்கையாகவே உடன் இருப்பவர்கள் ஒரு மரியாதையுடன் நடத்தினால், அன்புடன் நடத்தினால் மகர ராசிக்காரங்க உணர்வுபூர்வமாகவே எல்லா விஷயங்களும் விட்டு கொடுத்துருவீங்க. உங்கள்கிட்ட ஒருத்தவங்க அன்பை காட்டிட்டா மட்டும் போதும், அன்பாக பாசமாக பேசிட்டா மட்டும் போதும், உங்களை அறியாமல் நீங்கள் நிறையா விஷயங்கள் அவங்களுக்கு கொடுத்துருவீங்க. அப்போ ஓகே, இவங்களுடைய கேரக்டரு இதுதான், இவங்களுக்கு நம்ம ஒரு அன்பை வெளிப்படுத்துகிற மாதிரி வெளிப்படுத்துவோங்கிற செயல்பாடில் என்ன பண்ணுவாங்க, உடன் இருப்பவங்க உங்களை பயன்படுத்திக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட மிக சிறப்பான தன்மை கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் துவக்கத்தில் சூரிய பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். புதனுடன் சேர்ந்த சூரியன். அப்போ வேலை, அரசாங்க வேலைக்கு நீங்கள் முயற்சி எடுத்தால் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க வேலையில் பதவி உயர்வுக்காக காத்திருக்கீங்கன்னா சரியான நபரை கரெக்டான முறையில் நீங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் என்ன சொல்கிறேன்னா, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குது அப்படின்னா இந்த மாதம் அரசாங்க உதவியுடன் அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு செயல்பாடு உண்டு. புதிய இடம் வாங்குவதற்கான வாய்ப்புண்டு. ஏக்கர் கணக்கில் வாங்கினேன் அப்படிங்கிற வார்த்தையை இந்த மாதம் நீங்கள் பயன்படுத்துவதற்கான சூழ்நிலை கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. மகிழ்ச்சிகள் இந்த மாதம் கிட்டத்தட்ட ஒரு பதினேழாம் தேதி வரையும் அதிகமான மகிழ்ச்சிகள் உண்டு. எதை செய்வதாக இருந்தாலும் அப்படியே சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களை அனைவரும் பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடில் ஒரு மாற்றம் எதிர்பார்க்க முடியும். அதே போல் தொழில் ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிலையான வெற்றி காண்பதற்கான ஒரு அற்புதமான மாதம். நீங்கள் நேர்மையான முறையில் மற்றவர்களை காயப்படுத்தாமல், மற்றவர்களிடம் பொய் சொல்லாமல் நேர்மையான முறையில் நீங்கள் செய்கிற அத்தனை விதமான தொழிலிலும் உங்களுக்கு லாபம் அதிகமாக இருக்கும். காதலை சொல்லலாமா வேண்டாமா? காதலை சொன்னால் ஏதாவது சிக்கல் வந்துருமோ, காதலை சொன்னால் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் உறுதியாக காதலை வெளிப்படுத்துவதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் உண்டு. கிரகங்கள் ரீதியாக காதலில் சிக்கல்கள் வராது. ஆனால் காதல் வெற்றி பெறுமா வராதா அப்படிங்கிறத உங்கள் சுய ஜாதகத்தை தான் பார்க்கணும்.
ஓகேவா? அப்போ உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது உங்களுடைய எதிர் பார்ட்னர் வந்து அன்பு காட்டுவதற்கான இயற்கையான சூழ்நிலை உருவாகிறது. மகிழ்ச்சிகளுக்காக அதிகமாக நீங்கள் நேரம் ஒதுக்குவதற்கான சூழ்நிலை உண்டாகிறது. பொருளாதார விஷயங்களில் ஒரு மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகிறது. இப்போ இவ்வளோ நல்ல நன்மையான சூழ்நிலைகள் உருவாகும் பொழுது நம்முடைய மகராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, கொஞ்சம் ஒரு விஷயத்தை செய்வதற்காக ஒரு நீங்கள் செயல்பாடு செய்கிறீங்கன்னா அந்த விஷயத்துக்காக கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ முதலையே என்ன பண்ணுங்கன்னா ப்ராப்பராக பிளான் பண்ணி எடுத்து வச்சு பண்ணிங்கன்னா பாதிப்பு கிடையாது. அதே போல் இந்த மாதத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் பதினேழாம் தேதிக்கு மேலே அரசாங்கத்துக்கு எதிராகவோ அரசாங்கம் சார்ந்த விஷயங்களுக்கு எதிராகவோ எக்காரணம் கொண்டு எந்த விஷயங்களும் செஞ்சிடக்கூடாது. அப்படி செய்யும் பட்சத்தில் நீங்கள் உறுதியாக அதற்கான பிராப்தத்தை பெற வேண்டிய சூழ்நிலை ஜாதகத்தில் உண்டு. உறவினர்கள் நண்பர்களிடம் முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்வது நல்லது. புதிய நண்பர்கள் வர்றாங்கன்னா என்ட்ரி பண்ணுறதுக்கு முன்னாடியே டோட்டல் ஹிஸ்ட்ரியை வாங்கி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓகே அல்லது அன் லைக் அண்ட் அன்லைக் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் செயல்படுத்திக்கிட்டீங்கன்னா மகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு மகத்துவமான சிறப்பான மாதமாக உறுதியாக இருக்கும். மகராசி என்பவர்கள் நினைத்ததை நினைத்த மாதிரி சிறப்பாக முடிக்கக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் கோச்சார கிரகங்கள் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை உங்களுடைய பொன்னான நேரத்தை என்னுடைய வீடியோவை பார்த்து நேரம் ஒதுக்கிய அத்தனை அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இப்போ வரை நீங்கள் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த பொது பலனில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது இருபது சதவீதம் லைஃப்பில் மாற்றம் முன்னேற்றம் என்பது உண்டு. இதை தாண்டி உங்களுடைய மனசில் ஆயிரம் கேள்விகள் இருக்கலாம், நிறைய கேள்விகள் உள்ளே புதைச்சி வச்சுருக்கலாம். சொல்லுவோமா வேண்டாமா, செய்வோமா வேண்டாமா, இதை செஞ்சால் என்ன நடக்கும், அதை செஞ்சால் என்ன நடக்கும், எதுவுமே பார்க்காம பண்ணோம், கடைசியில் லாக் ஆகிட்டோம், இன்னுமே பார்த்து செய்யலாமா, இதை எப்படி செஞ்சால் வெற்றி பெற முடியும், என்ன வழிபாடு செய்யணும், என்ன பரிகார முறைகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற பல கேள்விகளுடன் நீங்கள் பயணிக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து நம்மளால் பலன் சொல்ல முடியும். அப்படி சுய ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க அல்லது ஜாதகமே இல்லை எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிற முடியுமான்னு எதிர்பார்க்குற அன்பு நேயர்கள் அனைவருக்குமே கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள் அல்லது எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. கம்பெனிலேருந்து ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், என்னைய தொடர்பு கொள்ள முடியும். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.